பொதுவா சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நடக்குதா, தெரியாம நடக்கிறதான்னு நம்ம நிறைய பேர் புலம்பி கேட்டிருப்பீங்க.
ஆமா. என்ன இது தத்துவம்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இப்போ <chuckles> அப்படிதான் ஒண்ணு இப்போ ஹைதராபாத்ல ஒண்ணு நடந்திருக்கு.
அப்படி என்ன நடக்குது? என்ன சம்பவம்?
பொதுவா ஒரு பஸ்ஸு என்ன உயரத்துல இருக்கும்?
நார்மலா பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் பஸ் வந்து ஒரு 6 அடி, 6 அடி உயரத்துல இருக்கும். பேசஞ்சர் டிராவல் பண்றதுக்கு ஏத்த மாரி. ஆம்னி பஸ்னா கொஞ்சம் ஒரு 6 அடி வேணா கூட இருக்கலாம்.
சரி, 7 அடி உயர்ந்தவங்க உள்ள போனா என்ன ஆகும்?
7 அடி உயரம் என்ன, பாதி தலைய கவுத்திக்கிட்டு தான் போகணும்.
அதேதான், அவரே 7 அடியா இருக்கிற ஒரு வேலையில இருந்தா என்ன ஆகும்?
இது என்னங்க புது தகவலா சொல்றீங்க?
ஆமாங்க, அப்படிதான் நடந்திருக்கு ஹைதராபாத்ல. அவங்க அப்பாவுக்கு கருணை அடிப்படையில ஒருத்தரை சேர்த்திருக்காங்க. அவர் பேர் அமீன் அகமது அன்சாரி.
சரி.
கிட்டத்தட்ட அவர் கழுத்து வலியால முதுகு வலியால ரொம்ப கஷ்டப்படுறது சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இருக்குங்க.
என்னங்க இது புது தகவலா சொல்றீங்க? அப்ப எப்படிங்க அவருக்கு வேலை குடுத்தாங்க? அவர் 7 அடி இருக்காருன்னு தெரியுது.
அதுதாங்க.
பஸ் 6 அடி தான் உயரம் இருக்கும். உள்ளார டிராவல் பண்றதுக்கு, டிக்கெட் குடுக்கறதுக்கு. அப்ப அவரு 7 அடின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து மேல தல தட்டுமே! அப்புறம் எப்படி அவர் வேலை பாக்குறாரு?
இதுக்கும் அவங்க அப்பா வந்து டெப்போல செக்யூரிட்டியா தான் இருந்தாரு. அந்த வேலையை கூட கொடுத்துட்டு போயிருக்கலாமே.
ஓ! ஓ! வாரிசு அடிப்படையில இவருக்கு வந்து பணி குடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா, வாரிசு அடிப்படையில தான் வந்திருக்காரு. 7 அடி உயரங்க.
ஓ! சரி.
பாக்குற நமக்கே இப்படி இருக்குன்னா, டிக்கெட் வாங்குறவங்க எல்லாம் தேடி போய் டிக்கெட் எடுக்கிறாங்களே தவிர, டிக்கெட் எடுமா டிக்கெட் எடுமான்ற மாதிரி நம்ம ஊர்ல எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஓ! ஆமா. ம்.
நிறைய டிக்கெட் ஏறி வரவங்க எல்லாம் வந்து இவரை தேடி வந்தா டிக்கெட் எடுத்துட்டு போற மாதிரி அவரால் நடந்து உள்ள போக முடியலங்க.
இவரு வித்தியாசமான பிரச்சனையில அவதிப்படுறாரு போலயே!
ரொம்ப வித்தியாசமான பிரச்சனை. அரசு எதுல எல்லாம் கவனம் செலுத்துது, இதுலயும் கவனம் செலுத்தி பாவம் அவருக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்க சொல்லுங்க.
பொதுவா பொதுவா அரசு பணினாலே எல்லாரும் மகிழ்ச்சிகரமான பணியா இருக்கும். இவருக்கு மட்டும் என்னமோ துன்பகரமான பணியா மாறிக்கிட்டு வருது போல.
நகைப்புக்குரியதா ஆக்கி வச்சிருக்க அங்க இருக்கிற போக்குவரத்து துறை.
ஓ!